தந்தது, பல ம- மருத்துவ முகாம்கள், பல பள்ளிகளுக்கு தண்ணீர் சுத்திகரிப்பான் இலவசமாக தந்தது, ஊருக்கு தார் சாலை போட்டது, பாலம் கட்டியது என தன்னுடைய திறமைகளை மொத்தத்தையும் இந்த சமுதாயத்தின் அறப்பணிக்காக தந்து கொண்டிருக்கும் புதுமை பெண் இவர். இவர் யோகா இவர் ஒரு ஓ- யோகா ஆசிரியர். இவரால் பயனுற்ற மாணவர்களோ பலர். இவரது தந்தையின் வாயிலாக பயின்றதாலோ என்னவோ தனி ஒரு நபராக நின்று பேருந்து, டிராக்டர், லாரி என நான்கு சக்கர வாகனங்களுக்கு பஞ்சர் ஒட்டும் அத்தனை ஒ- ஒட்டி அதனை திருப்பிக் கொடுக்கும் வல்லமை பெற்றவர் இவர். இது மிக எளிய காரியம் அல்ல என்பது யாவரும் அறிந்ததே. தனக்கு தேவையான உணவுகளை தன்னுடைய நிலத்திலேயே பயிர் செய்து உண்ணக்கூடிய தற்சார்பு உணவாளி எனலாம். இத்தகைய சிறப்புமிக்க ராதிகா கைலாசபதி அவர்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் உமன் சிட்டிசன் அவார்டு வழங்குவதில்
Thank you. Thank you, Sangeeta ma'am. I invite J C Senator K. Vallabhdas sir to present the award. I request Radhika ma'am to come forward. I request family uh, members to come to the stage. I request Radhika ma'am to give acceptance speech.
மிக கண்ணியமான தலைவர்கள், விருந்தினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். ஜேசிஐ ஈரோடு கேலக்சிக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த அவுட்ஸ்டாண்டிங் உமன் சிட்டிசன் அவார்டு வழங்கி எனக்கு அளித்த பெருமை என் வாழ்வில் மிகவும் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. மேலும் இந்த அங்கீகாரம் எனக்கு கிடைத்ததற்கு நான் மட்டுமே காரணம் இருக்கலாம், கொஞ்சமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு பார்த்துட்டிங்கன்னா எங்களோட ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப இருந்தது. அதில் பார்த்துட்டிங்கன்னா மிக முக்கியமாக சமுதாயம் எனக்கு ரொம்ப உதவுச்சு. நாம் சமுதாயத்தை குறை சொல்லாமல் நம்ம சமுதாயத்திலேருந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும்னு சொல்லி எனக்கு தோணி நான் அந்த சமுதாயத்தோட சப்போர்ட்னால தான் என்னால் முன்னுக்கு வர முடிஞ்சுது. நிறையா ஹெல்ப்பு எல்லாத்துக்கும் சோசியல் இதுலலாம் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டா எனக்கு அவ்வளோ ஒரு இந்த நிகழ்வு வந்து என்னோட லைஃப்பில் மறக்கவே முடியாது. நான் இது நாள் வரைக்கும் அவார்டெலாம் வாங்கினது இல்லைங்க. இந்த ஜேசிஐ ஃபஸ்ட் டைம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அடுத்தது சமுத விவசாயம் பார்த்துட்டிங்கன்னா நான் விவசாயம் பார்த்துக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் ஈரோடுல வந்து பிஸ்னஸ் அதை இதையும் பார்த்துக்கிறாரு. நான் ஒரு முப்பது ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நெல் இதெல்லாம் வந்து மருந்தடிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் குச்சி கிழங்கு இந்த மாதிரிலாம் போட்டுட்டு அதுக்கு தேவையான வேலைகளையெல்லாம் நானே செஞ்சுக்குவேன். உழவு ஓட்டுறதுலேருந்து எல்லாமே பார்த்துக்கிறது. இதெல்லாம் அடுத்தவங்களோட தற்சார்பு இல்லாமல் எப்படி செய்ய முடியுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு எல்லாம் டிராக்டர் அந்த மாதிரி எந்த வாகனமும் எல்லாம் இயக்க தெரியாது. இப்- அப்- அப்படியே கொஞ்ச நாள் யா- அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்கிற போது நமக்கு நாமே முன்னுக்கு வரணும். இப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நான் சொல்கிறது அதுதான். யாரும் அஹ், பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் வந்து இருக்கிறவங்க தான் உழைக்கிறவங்க. அது பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்மளால பொருளீட்ட முடியாது. அதை ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அப்பா அம்மா யாராவது டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே வந்து அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களோட தயவையோ அல்லது நம்ம அப்பா அம்மா அவங்களே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்காம நம்மளோட திறமைகளை நாமளே வளர்த்துக்கணும். எந்த இடத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு உதவுறதுக்கு யாரும் இல்லைன்னு இருக்கிற போது தான் நமக்கு நிறைய கான்ஃபிடென்ட் வரும். அந்த கான்ஃபிடென்ட் தான் வந்து நம்ம கண்டிப்பாக அடுத்த படிக்க கொண்டுட்டு போகும். நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு அதையவே நம்மளோட ப்ள மைனஸை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய வெற்றிகள் வரும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த சமுதாயத்தோட கடமை அப்படிங்கிறது வந்து தான் சேவை. சேவைக்கோட இன்னொரு மீ- கடமைங்கிறதுக்கு இன்னொரு மீனிங் தான் சேவைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அஹ், நம்ம சமுதாயம் என்ன செஞ்சுச்சுன்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு பிடி உணவில் வந்து நம்ம உலக ஒற்றுமை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பிடி உணவுல என்னங்க ஒற்றுமை இருக்க போது நீங்களா நினைக்கலாம். அந்த ஒரு பிடி உணவு உங்களோட பிளேட்ல ஒரு இட்லியோ ஒரு வா சாதமோ ஒரு கைப்பிடி வர்றதுக்கு எத்தனை பேர்த்தோட உழைப்பு தாண்டி வந்திருக்குதுன்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அது பயிர் பண்ணவங்க, அந்த விதை நெல், அதுக்கு தண்ணி கட்டுறவங்க, அது களை எடுக்கிறவங்க, அதை பாதுகாத்து கொண்டுட்டு வந்து நம்ம கையில அரிசி மில்லுக்கு வந்து நம்ம கையில அரிசியா சாப்பாடா அம்மா செஞ்சு அந்த குக்கர்ல இருந்து வெளியில எடுத்து வச்சு போட்டு வைக்கிற வரைக்கும் அடுத்தவங்களோட தயவுல தான் நமக்கு அந்த பிளேட்டுக்கு அந்த சாப்பாடு வருது. இந்த சமுதாயத்துக்கு நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே அடுத்தவங்களோட தயவுனால தான் நமக்கு பெற்றுட்டு இருக்கிறோம். இந்த கடமை தான் சமுதாய கடமையை நம்ம திருப்பி செலுத்தணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தனி மனித சமுதாய கடமைங்கிறது வேணும். ஒருத்தர் ஒரு தப்பு ஒரு இது பண்ணா இல்லை நாமளும் அப்படிதான் போகணுன்றலாம் இல்லை, நம்மளால முடிஞ்ச நன்மையை செய்யணும். ஒரு இடத்துல ஒரு பேப்பர் கிடக்குதா நாமளும் போடுவோம் அப்படின்ட்டுலாம் இல்லாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுய தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது வேணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஒழுக்கம் சொல்றது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கணும். ஒவ்வொரு ஒரு நம்ம எப்படி வேணாலும் அவங்க இருக்கிறாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணுங்கிறது இல்லை. நம்ம இப்படி தான் இல்லை, இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிஞ்ச விஷயங்களையெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டு போனோம்னா அந்த சமுதாயம் நமக்கும் திரும்ப நன்மைகளாகவே நாம் எப்படி பார்க்குறோமோ அப்படித்தான் நமக்கு எல்லாமே தெரியும். எல்லாத்தையும் நல்லவங்களா ரொம்ப இதாக நினச்சோம்னா அவங்களும் நமக்கு அப்படி தான் திருப்பி செலுத்துவாங்க. அதனால் நாம் முடிஞ்ச வரைக்கும் ந சமுதாய கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றணும். அடுத்தவங்க நம்ம ஐயா சொன்ன மாதிரி எவ்வளோ அவங்க ஏஜுக்கு எத்தனை கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி எத்தனை ஸ்கூல் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எந்த அவங்களாம் எந்த பலனையும் எதிர்பார்க்காம தான் செஞ்சுருப்பாங்க. இந்த வயசில் அவங்களுக்கு இப்படி ஒரு அவார்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா அது வந்து மிக மிக பெருமையான விஷயமா நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து முன்னுக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். சமுதாயத்திற்கு நாம் அனைத்து விதமான சேவைகளையும் செய்தால் திருப்பி கிடைக்கும், அந்த மதிப்பும் நமக்கு உயரும் என்று கூறி எனக்கு இந்த விருதளித்த ஜேசிஐ கேலக்ஸி ஈரோடுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மகனையும் இந்த அமைப்பில் சேர்த்தணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இங்கே வந்ததுலேருந்து அவருக்கு சென்னையில் லயோலா காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறாரு. படித்து முடிச்சுட்டு இங்கே நெக்ஸ்ட் இயர் வருவார். வந்தோடனே நான் கண்டிப்பாக இந்த அமைப்பில் சேர்த்தி இந்த மாதிரியான சேவைகளில் ஈடுபட செய்யணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.